Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, முன்னாடி நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ட்ரேடோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்மளோட option mathematical trading course. So இந்த கோர்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டெய்லி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு ஒரு மேஜர் லெவல், ரிவர்சல் லெவல் அப்படின்னு சொல்லி ஒரு லெவல் கொடுப்போம். ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு லெவல் ரிவர்சல் லெவல் இருக்கும், மேஜர் லெவலுக்கு கீழே ரெண்டு ரிவர்சல் லெவல் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல். ஸோ அதை எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது, ஃபர்தராக அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும், ஸோ அதை யூஸ் பண்ணி மார்க்கெட்டோட டைரக்ஷன் நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த கோர்ஸில் முழுமையாக சொல்லிக் கொடுப்போம். ஓகே, ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ப்ரீமியம் வந்து எந்த லெவல், ஸோ நம்மளுடைய மேஜர் லெவல் என்ன, அதே மாதிரி நாளைக்கு எக்ஸ்பிரி டே அப்படிங்கிறதுனால அதுக்கான லெவல் என்ன, அது இல்லாமல் எக்ஸ்பிரி டேவுடைய அந்த கரண்ட் வீக்குடைய எக்ஸ்பிரி டேவுடைய லெவல் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக், அதாவது வந்துன்னா செப்டம்பர் 9ஓட நம்மளோட லெவல்ஸும் என்ன, அதாவது அந்த ப்ரீமியமோட லெவல் என்ன அப்படிங்கிறது நம்ம இதில் அனலைஸ் பண்ணலாம். ரெண்டு ப்ரீமியம் நம்ம வந்து இதில் அனலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து நம்மளோட ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து மார்க்கெட்டோட டைரக்ஷனை நம்ம எப்படி புரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இங்கே எடுத்திருக்க ரெண்டு ப்ரீமியம், நேற்று வந்து ரெண்டு ப்ரீமியம் நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து 24,500, இன்னொன்று வந்து 24,400. நேற்றுக்கே நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நான் மார்க்கெட்டோட க்ளோசிங் வந்து 24,400 அப்படின்னாலும் நம்ம மேத்தமெட்டிக்கல் லெவலில் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரீமியம் அட் the மணியாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,500 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நான் அட் the மணியாக எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் மார்க்கெட் க்ளோஸ் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து 24,426, 426 தான் நேற்று மார்க்கெட் க்ளோஸ். அப்போ 400 தான் நமக்கு அட் the மணி. ஆனால் நம்ம ப்ரீமியமோட அடிப்படையில் நம்ம வந்து 500 அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த 500 ப்ரீமியம் வந்து எப்படி வந்து மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து அதை வச்சு நம்ம வந்து டைரக்ஷன் புரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தோம். இங்கே ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து கால் ப்ரீமியமோட சார்ட் நான் வந்து எடுத்திருக்கேன். 24,000 சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில். இது வந்து புட் ஆப்ஷனுடைய சார்ட். ஓகேவா? ஸோ இந்த பக்கம் இருக்கிறது புட் ப்ரீமியம் சார்ட், இந்த பக்கம் இருக்கிறது கால் ப்ரீமியமோட சார்ட். கீழே வந்து ஒரு ரெண்டு லெவல் இருக்கும், பிளாக் கலர்ல ஒரு லெவல் இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 24,500 அப்படிங்கிற ப்ரீமியமோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ப்ரைஸும் இதுதான், ஓப்பன் ப்ரைஸும் இதுதான், சேம்.
ஓப்பன் எவ்வளவு? 72. ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளவு? 72. ஸோ நம்மளோட மேஜர் லெவல் எவ்வளவு? 88 ரூபா. ஃபர்தராக அது வந்து மேலே போனால் அது எந்த லெவல் வரைக்கும் மேலே போயிட்டு ரிவர்சல் ஆகலாம் அப்படிங்கிறதோட டைரக்ஷன் தான் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஓவராலாக 147 அப்படிங்கிறது வந்து இதோட ரிவர்சல் லெவலாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மேலே ரெண்டு ப்ரீமியமுக்கு ஒரே லெவல் தான் வரும். ஓகேவா? ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே போகும்போது ரிவர்சல் லெவல் மேலே இருக்கக்கூடிய ப்ரீமியமுக்கான ரிவர்சல் லெவல் வரும். கீழே ஒரு ப்ரீமியம் வரும் இல்லையா, அதுக்கான ரிவர்சல் லெவல். ஸோ 147 ரூபா அப்படிங்கிறது நம்மளோட ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஸோ அதே சேம் டைமில் புட்டோட இதே சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் புட் ப்ரீமியமோட லெவல் பார்த்துருவோம். ஸோ இங்கே 103 ரூபா அப்படின்னு கொடுத்துருக்கிறது இதோட ப்ரீவியஸோட க்ளோஸ். 95 ரூபா அப்படிங்கிறது இதோட இன்னைக்குள்ள ஓப்பன், கரண்ட் ஓப்பன் ப்ரைஸ் இது வந்து. ஸோ இதுக்கப்புறம் 88 ரூபாங்கிறது நம்மளோட ரிவர்சல் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ப்ரீமியம் வந்து நான் எல்லா வீடியோக்கள்லேயும் நிறைய வீடியோக்களில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒரு ப்ரீமியம் வந்து ப்ரீமியம்னு இல்லை, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, ஓப்பனுக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓப்பன் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்குதா, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ஒரு மாற்றி, அதாவது எப்படின்னா இப்போ ஓப்பனுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து மேலே இருக்குது, ஓப்பன் கீழே இருக்குது அப்படின்னா அந்த மொமெண்டம் வந்து ஒரு எப்படி டவுன் ட்ரெண்ட் மூமெண்டமுக்கான ஒரு இண்டிகேஷனாக நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அது வந்து அப்படிதான் நம்ம புரிதல் இருக்கணும். அதாவது ஓப்பன் வந்து மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸ் மேலே இருக்குது, ஓப்பன் வந்து கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ப்ரீமியம் வந்து நம்ம வந்து ஒரு டவுன் ட்ரெண்டுக்கான வாய்ப்பாக நம்ம இதை எதிர்பார்க்கலாம். ஓகேவா? இன்கேஸ் அந்த ப்ரீமியம் மேலே ஓப்பனுக்கு மேலே வந்தாலும் அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் தான் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது நான் வந்து நிறையா இதில் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இன்னைக்கு நடந்த விஷயம் இதுதான். ரெண்டு ப்ரீமியமும் நம்மளோட கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனுக்கு மேலே, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே. ஸோ ஓப்பன் அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்போ வந்து ப்ரீமியம் மொமெண்டம் வந்து எது அப்படின்னு நம்ம ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ எது வந்து பாசிட்டிவ் மொமெண்டம்ல இருக்குது அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் டைரக்ஷன் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஒரு ப்ரீமியம் வந்து ஓப்பனுக்கு மேலே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அது மொமெண்டமாக ஆக போகுதுன்னு அர்த்தம். ஸோ அங்கே தான் நம்மளோட இந்த மேத்தமெட்டிக்கல் பை லெவல் அங்கே வரும். ஸோ இது எப்படி வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணுமே வந்து ஒரு சிபிஆர் இண்டிகேட்டரில் இருக்கக்கூடிய அந்த மூணு டிசி பிசி சென்ட்ரல் இருக்கக்கூடிய அந்த மூணு லைன் மாதிரி நமக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ ஒரு நேரோ சிபிஆர் மாதிரி சில நேரம் பார்த்தீங்கன்னா ஓப்பன், அப்புறம் ப்ரீவியஸ் க்ளோஸ், அப்புறம் இந்த பை லெவல், சாரி இந்த மேஜர் லெவல். ஸோ இந்த மூணுமே ஒரே இடத்துல இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீமியம்க்கு அது வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஓகேவா? ஓகே, ஸோ இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ ரிவர்ஸ் லெவல் 149, இது வந்து அந்த ப்ரீமியமோட 24,500 ப்ரீமியம் கூட 149 ரூபா அப்படிங்கிறது, சாரி மன்னிக்க, 149 ரிவர்ஸ் லெவல் 49 ரூபா அப்படிங்கிறது இதோட ப்ரீவியஸ் க்ளோஸும் இதுதான், சாரி ப்ரீவியஸ் லோ இதுதான். ஓகேவா? ஸோ இந்த ப்ரீமியமோட ப்ரீவியஸ் லோ க்ளோஸ்ன்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும்.
ஸோ லோ, இந்த ப்ரீமியமோட லோ இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் இதோட லோ, 49 ரூபா தான் இதோட லோ. அதே மாதிரி இதோட நம்மளோட மேஜர் ரிவர்சல் லெவல் டவுன் சைடில் ஒரு ப்ரீமியம் வருதுன்னா அந்த ப்ரீமியம்க்கான மேஜர் ரிவர்சல் லெவல் என்ன அப்படிங்கிறது அதுவும் 49. ஸோ ஃபர்தராக கீழே 26 ரூபா அப்படிங்கிறது ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி அதாவது என்னென்னா சைட்வேஸ் அப் ட்ரெண்ட்லேயே இன்றைக்கி வந்து மூவ் ஆச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 11:30 மணி 12 மணி வரைக்கும் மார்க்கெட் வந்து இந்த ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலோட ஹையை கட் பண்ணாமலே மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஹையை கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நமக்கு வந்து உள்ளே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ரீமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹையை கட் பண்ணலை. ஸோ இது வந்து லோவை இதோட இது கையை கட் பண்ணலை. ஸோ இது லோவுக்கு மேலே வரல. ஸோ அதுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதுதான் விஷயம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலோட ஹையை வந்து நமக்கு வந்து கட் பண்ணிவிட்டு இன்சைடில் வந்த ப்ரீமியம் இதான் ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலோட ஹை. ஸோ இது ஹை. ஸோ இப்போ இந்த ஹைக்குள்ளேயே ரொம்ப நேரமாக ட்ரேட். ஃபஸ்ட்டு வந்து இந்த கேண்டில் மட்டும்தான் ஹையை கட் பண்ணியிருக்கு. இந்த கேண்டில் கட் பண்ணிட்டு கீழே வந்துச்சு. ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு மூமெண்டம்னா இந்த கேண்டில் தான். ஸோ இந்த கேண்டில் வந்து கட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து எத்தனை மணிக்கு எக்ஸாக்டாக 9:50. ஸோ 9:50 கட் பண்ணிட்டு திருப்பி உள்ளே வந்த ப்ரீமியம். அதுக்கப்புறம் ஹை அந்த ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலுக்கு மேலே ஹை வச்சது எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 12:20க்கு தான் அது ஹை வச்சுச்சு. ஸோ திருப்பி ஹை வச்சோன்னே திருப்பி மூமெண்டம். அதே மாதிரி இது வந்து இந்த ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே 49 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு கீழே போன ப்ரீமியம் 49 ரூபாய்க்கு மேலே அது இன்சைடில் வந்து க்ளோஸ் வைக்கலை. ஓகேவா? ஸோ இதான் இன்றைக்கி நடந்த விஷயம். ஸோ நாளைக்கு நம்ம ப்ரீமியமோட மேத்தமெட்டிக்கல் லெவல் என்ன அப்படின்னு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கரண்ட் வீக் கான்ட்ராக்ட். இந்த வீக் நாளைக்கு உள்ள எக்ஸ்பிரி டே இருக்கு இல்லையா? ஸோ நிஃப்டியோட எக்ஸ்பிரி செப்டம்பர் 2 வந்து நிஃப்டி எக்ஸ்பிரி இருக்குது, வீக்லி எக்ஸ்பிரி. அந்த எக்ஸ்பிரியோட ப்ரீமியமோட லெவல் பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீக் ப்ரீமியமோட எக்ஸ்பிரியோட ப்ரீமியமோட லெவல் பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56 ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். அப்சைடில் போகும்போது, அதாவது ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது அதுக்கு ரிவர்சல் லெவல் வந்து 122, 208. ஸோ டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா 22, 8 ரூபா 50 பைசா அப்படிங்கிறது ஃபைனல் இருக்கக்கூடிய ஒரு ரிவர்சல் பாயிண்ட். ஓகே, ஸோ இது வந்து இந்த செப்டம்பர் 2ஓட எக்ஸ்பிரி கீழ் இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து வந்து அடுத்த எக்ஸ்பிரிக்கான, ஏன்னா நாளைக்கு எக்ஸ்பிரி டே அப்படிங்கிறதுனால போன வாரமே வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார், சார் அடுத்த நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டுக்கு உள்ள ப்ரீமியமோட லெவல் போடுங்க சார் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ப்ரீமியமோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ அதோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 143 ரூபா அப்படிங்கிறது அதோட மேஜர் லெவல். ஓகே, ஸோ அப்சைடில் போகும்போது இந்த ப்ரீமியமோட ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் 99 ரூபாயும், செகண்ட் ரிவர்சல் லெவல் வந்து 66 ரூபா அப்படி 266 ரூபா அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ 199, 266, டவுன் சைடில் 99, 66. ஸோ இதுதான் வந்து நாளைக்கு ரெண்டு எக்ஸ்பிரி டேவுடைய ப்ரீமியமோட லெவல் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து அதோட லெவல்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்லா ஏதாவது ஒரு பயனுள்ள தகவலை வந்து நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக புதுசாக வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த mathematical option premium calculation level வந்து டெய்லி வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ மார்க்கெட்டோட டைரக்ஷனை எப்படி நம்ம வந்து பார்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த ப்ரீமியமோட லெவல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு புது அந்த பெல் பட்டனை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நம்ம டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணும்போது. ஓகே, ஸோ நம்மளோட ஆல்ரெடி இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், லைக் அப்படிங்கிறது தாராளமாக கூச்சப்படாமல் அதை வந்து அள்ளி நிறையா கொடுங்க. ஸோ அதோட உங்களுடைய அதில் உங்களோட தாராளத்தன்மையை நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டுகிறேன். ஸோ வீடியோவோட உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.